திருச்சிற்றம்பலம் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்களுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆண்டில் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். எங்களுடைய ஒர்க் ஷாப்போடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு நாங்கள் வழக்கமாக பூஜை பண்ணுறது வழக்கம். எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, எங்கள் அப்பா எங்களுக்கு தைப்பூசத்தில் பற்ற வச்சு கொடுத்தது. அதை நாங்கள் மறக்காமல் எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் தைப்பூச நாளில் விரதம் இருந்து நாங்கள் கண்டிப்பாக ஐயாவுக்கு உண்டான சிறப்பான அலங்காரத்தோடு அமைக்கிறது வழக்கம். எங்கள் ஒர்க் ஷாப்பில் வடிவில் கையில் வேலோட, வெற்றி வேலோடு உட்காந்துருக்காரு, பத்மபீடத்தில் உட்காந்துருக்காரு. தகவல்லாம் நான் உங்களுக்கு சிறப்பான முறையில் தரேன். வரப்போகிற காலத்தில் கண்டிப்பாக யார் யாரெல்லாம் தைப்பூசத்தில் நீங்கள் விரதம் இருந்தீங்களோ இந்த பாலமுருகரை சேவிச்சிங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.